அனைவருக்கும் வணக்கம். Agri doctor online TV channel மூலமாக உங்களை வந்து நான் பார்க்குறதுல மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம விவசாயம் சார்ந்தும் கால்நடை சார்ந்தும் நிறையா விஷயங்களை இதன் மூலமாக நம்ம விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த முறை நம்ம பார்க்கக்கூடியது மதுரையிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவு, கொட்டாம்பட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க உதினிப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அருண் ஒரு விவசாயி, இளம் விவசாயி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கோழி பண்ணை. கோழி பண்ணைன்னா நீங்கள் எல்லாம் எத்தனையோ விதமான கோழி பண்ணை பார்த்துருப்பீங்க. இது நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க. இது அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு கோழி பண்ணைலாம் கிடையாது. நாட்டுக்கோழிகள், பிராய்லர் கோழிக்கும் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நாட்டுக்கோழி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பண்ணையை வந்து ஒரு நடத்திக்கிட்டு இருக்காப்புல. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வகையில் வந்து இது ஒரு முட்டை பண்ணை. அதாவது கோழி கறிகள் மட்டும் இல்லாமல் முட்டை பண்ணைகளுக்கும் சிறந்த ஒரு பண்ணையமாக இது அமைஞ்சிட்டு இருக்கு. இது குறித்து நம்ம வந்து என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன கோழி வகைகள் இருக்குது, முட்டைகள் எப்படி வருது, ஸோ எப்படி மார்க்கெட்டில் இது பண்ணலாம், நீங்களும் ஒரு கோழி பண்ணை அதாவது முட்டை பண்ணை வைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது குறித்த தகவல்களை பற்றி நம்ம மேலும் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாங்க, நம்ம அவரை நேரடியாக சந்திக்க போவோம். உங்களுடைய பெயர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் அருண்.
என்ன படிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் டிப்ளமோ தான் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு கொஞ்சம் ஐயா நம்மாழ்வார்களோட வந்துட்டு சில பயணங்களில் வந்து நட்பு கிடச்சிச்சு.
சரி.
அப்புறம் அவங்கள்ட்ட அந்த சில பயிற்சி ஐயாவோட பழகுனது, இது மாதிரி சில ஆர்ப்பாட்டங்களில் பண்ணப்போ வந்துட்டு பயிற்சி இதெல்லாம் கலந்துக்கிட்டோம். அப்போ அவரோட தாக்கங்கள் ஏற்பட்டு இயற்கை சார்ந்து நம்மளோட பாரம்பரிய விஷயங்கள்லாம் நிறைய அழிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறக்காக வந்துட்டு அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறக்காக நம்ம போனோம். ஐயா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி வந்துட்டு இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிறக்காரி அந்த இதில் பண்ணோம். படித்தது நான் டிப்ளமோ தான். அதுக்கப்புறம் என்ன கேட்டிங்கன்னா விவசாய சங்கத்துக்குள்ளே உள்ளே போயிட்டு இயற்கை சார்ந்த விவசாயம்னு சொல்லி மாதிரி அதில் பண்ணிவிட்டு இயற்கை சார்ந்த எல்லா விஷயங்களும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு புகுத்து பண்ணணும் அப்படிங்கையில ஒவ்வொரு மாவட்டங்களில் வந்து நம்ம சந்திச்சு இது மாதிரி பண்ணணும். வேறு எதுவும்
இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா பல வகையான இது இருக்குது. நீங்கள் கால்நடைத்துறையும் பிரிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் பல வகை இருக்குது. இதில் ஏன் நீங்கள் கோழி பண்ணை, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ கோழி பண்ணைன்னா நமக்கு தெரிஞ்சு பிராய்லர் கோழி தான் இங்கே அதிகமாக இருக்குது. நாட்டுக்கோழி பண்ணை அப்படின்ற உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு? எதற்காக நாட்டுக்கோழி முட்டை பண்ணையை நீங்கள் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க?
நான் இது மாதிரி ஒவ்வொரு பகுதியாக இயற்கை சார்ந்து நாங்கள் போய் பயணிக்கையில் கேரளா பகுதிக்கு போயிருந்தோம். இப்போ அங்கே போயில வந்துட்டு முட்டைக்காக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நாட்டுக்கோழி இதில் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து தரம் உயர்த்தப்பட்ட கோழியில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம தரம் உயர்த்தாமல் நம்ம பண்ணலாம், நம்மளோட கோழி வகையில் எத்தனை இருக்குது அப்படின்னு இது மாதிரி ஒரு சர்வே எடுத்தோம். நம்ம இந்தியாவில் எத்தனை வெரைட்டி இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குது, இது மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து வளர்ப்பு முறையில் பண்ணலாம், கவர்மெண்ட்டில் கொடுக்குறதுக்கும் நம்ம என்ன பார்க்கலாங்க. இல்லை அப்போ வந்து கறிக்கோழிங்கையில் வந்துட்டு அதில் ஒரு மோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு 10-15 பேர் வளர்க்குறாங்க, கறிக்கோழிங்கிறத வளர்க்குறாங்க. அதில் வந்து நட்ட கணக்கு தான் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே அதை கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று குஞ்சு உற்பத்தி பண்ணுறவங்க சம்பாதிப்பாங்க, அது மாதிரி முட்டை அது மட்டும்தான்.
ம் ம்
அப்போ முட்டைக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்குது. அப்போ முட்டை தேவை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற இது மாதிரி கான்செப்ட் எடுத்து பண்ணலாங்களே. இதோட ப்ராஜெக்டை எடுத்து ஒவ்வொரு பகுதி ஒரு 20 இடத்துல சர்வே பண்ணி அவங்க என்னென்ன ப்ரீடு வச்சுருக்காங்க, என்ன கையில் வந்துட்டு அதில் ஒரு வித்தியாசமான ப்ரீடு நம்ம பண்ணணும் நம்மளோட நாட்டினங்கள்னு சொல்லி நம்ம ஒரு 11 வெரைட்டி எடுத்து இது முட்டைக்காகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, 11 வகையான இனம் சார்ந்த நம்ம நாட்டுக்கோழிகளை வந்து நீங்கள் வந்து வளர்க்குறீங்க.
ஆமாப்பா, ஆமாம் ஆமாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து திறந்த வெளியிலையும் பண்ணுறோம், கூண்டு முறையில் ரெண்டுலேயும் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ஒரு ரிசர்ச்சுக்காக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ
இப்போ இதை எத்தனை மாதங்களாக இதை வந்து நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து ஒரு 1.5 வருடமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ 1.5 வருடமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
1.5 வருடமாக வந்து பண்ணுறீங்க.
ஆமாம்,
இது வரைக்கும் எவ்வளோ கோழிகள் வந்து நீங்கள் வளர்த்துருக்கீங்க?
இப்போ ஒரு 500 கோழி, 300லேருந்து 500 கோழி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
500 கோழி. இதில் நீங்கள் ஒரு 15 ரகங்கள் சொன்னீங்க. இதில் முக்கியமாக என்னென்ன ரகங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்ச
கடக்நாத், இந்த பிரைசில், கைரளி, அசில், இது மாதிரி வெரைட்டிகள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
முக்கியமான இதெல்லாம் பண்ணுறீங்க. இது எல்லாமே நாட்டு கோழிகள் தான்.
ஆமாம் ஆமாம், நாட்டு இன கோழிகள் தான்.
இப்போ இவ்வளோ பெரிய ஒரு முட்டை பண்ணை வந்து அமைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு? ஸோ இந்த முட்டை பண்ணை அமைப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு விவசாய சங்கத்தில் இதில் நம்ம பொறுப்பில் இருக்கிறனால நாங்கள் ஒரு ரிசர்ச்சுக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களோட செலவு வந்து இது கூட, ஏன்னா அதிகமான இன்வெஸ்ட் பண்ணி எதில் ப்ராஃபிட் விவசாயிகளுக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறுகிய லெவலில் கொண்டு போகலாம் அப்படிங்கிறக்காக நாங்கள் பண்ணோம்.
ம் ம்
எங்களோட செலவு கூட. ஆனால் விவசாயி பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது 100 கோழியிலும் பண்ணலாம், 20 கோழியிலேருந்து கூட பண்ணலாம், 100 கோழி கூட அவர் தேவை. அவரோட என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட உணவு தேவையை நம்ம முதல்ல உற்பத்தி பண்ணிக்கணும். அப்போ நம்மளோட தேவைக்கு வந்துட்டு, ஏன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டையானே தெரியலை. அப்போ இதுக்காக என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட உணவுக்காக ஒரு நல்ல 2 கோழியோ 4 கோழியோ நம்ம வச்சு நம்ம தேவை போக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு 4 பேர்த்துக்கு கொடுக்கலாம். இது மாதிரி தேவைக்காக தான் பண்ணுறோம். பிஸ்னஸ்ங்கிறது ரெண்டாவது, நம்ம தேவை போக அப்படிங்கிற நீங்கள் நம்ம முடிஞ்சது 20 கோழியிலேருந்து நம்ம வளர்த்துக்கலாம்.
இல்லை, உண்மைதான். இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து ரொம்ப அரிதாகிட்டு இருக்கு.
ஆமாம், கலப்பினங்கள் நிறையா வந்துடுச்சு.
அது வந்து கலப்பினங்கள்,
அதில் சில மக்கள் மத்தியில் வந்து சந்தேகங்கள் வந்துடுச்சு. இது மாதிரி இருக்குமா அது இருக்குமான்னு எது உண்மைன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிற நம்மளோட தேவைக்காச்சும் நம்ம இது பண்ணிக்கலாம், நல்ல பொருளை பண்ணலாம் அப்படிங்கிறக்காக வந்துட்டு இது ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அவங்க எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல அவங்க ஆரம்பித்து பண்ணிக்கலாம்.
தீவன செலவு, மருத்துவ இது என்ன மாதிரி அது சொல்லுங்கள்.
இல்லை, நாட்டுக்கோழினால் மருத்துவங்களும் வந்து கம்மி. இப்போ நம்ம என்னென்னு கேட்டால் உணவு முறை வந்து பார்த்தீங்கனாலே வந்துட்டு பஞ்சகாவியம் வந்து தண்ணியிலே நம்ம கொடுத்துட்றது. நம்ம மக்காச்சோளம் முட்டைக்கோழிங்கிறதுனால மக்காச்சோளங்கள் அரிசி இது மாதிரிலாம் நம்ம கொடுக்குறதுனால மக்காச்சோளம் மெயின் கொடுத்துறது. அடுத்து என்ன கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரை வகைகள், ஒரு நாளைக்கு வேப்பலை, கீரை, முருங்கைக்கீரை, இது மாதிரி கீரை வகையில் ஒவ்வொரு நாளைக்கு வந்து அது உணவு முறையில் கொடுத்துருது.
ஓ,
வெங்காயம் வாரத்தில் ஒரு நாளைக்கு வெங்காயம், தயிர் ஒரு வெங்காயம் கொடுத்துருது. இது மாதிரி இதுதான் மெடிசன், வேறு எதுவுமே கிடையாது. வெஜிடபிள் கழிவு, வெயில் நேரங்கள் என்னன்னா தர்பூசணி பழம், வெள்ளரி, இது மாதிரி நம்ம வந்துட்டு வெயில் நேரத்துக்கு மட்டும் கொடுத்துக்கிறது. இது மாதிரி ஓப்பனில் என்ன இருக்குது, கூண்டுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் என்ன கிடைக்குது, முட்டை என்ன எது மாதிரி இருக்குது அப்படிங்கிற எந்த ஃபெர்டிலைசருமே கிடையாது. பொதுவாக நாட்டுக்கோழினால எந்த சீக்குமே முதல் வராது.
வராது. ஆனால் இதுக்கும் வந்து நீங்கள் ஏதாவது மருந்துகள் ஏதாவது நீங்கள் கொடுக்குறீங்களா?
இல்லை, மருந்தே கிடையாது, எதுவுமே நாங்கள் மருந்தே பண்ணுறதில்ல.
ஓ, இயற்கை இந்த கீரைகள், இந்த வேப்பலை இந்த மாதிரி கொடுக்குறதுலே வந்து நீங்கள் சரி பண்ணிடுவீங்க.
ஆமாம், நீங்கள் வேப்பலை, ஆமாம் ஆமாம்.
இப்போ கோழி பண்ணை அப்படின்னா வந்து இவ்வளோ பெரிய இடம் வேணும், இத்தனை சென்ட்டு வேணும், ஒதுக்குப்புறமாக இருக்கணும் அப்படின்னு பல வகையான நெருடல்கள் பொதுவாக கோழி வளர்க்குறவங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து முட்டை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி என்னோடய வீட்டுக்கு எனக்கு வேணும், அது மாதிரி வந்து இண்டிவிஜுவலாக வேணும் அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் ஒரு 5 சென்ட் ஒரு 2 சென்ட் இடம் இருக்குது, 1 சென்ட் இடம் இருக்குது, இல்லை மாடியில் எங்களுக்கு ஒரு மரம் இருக்கனால நிழலோடு இருக்குது. ஸோ அப்படிங்கிறவங்களுக்கு சின்ன வகையான கூண்டுகளை வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ இதில் எத்தனை இந்த கூண்டோட மதிப்பு என்ன, எத்தனை வகையான கோழிகள் வந்து இதில் வந்து வைக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது கூண்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா 8 கோழி வளர்க்குற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து 24 கோழி வளர்க்குற மாதிரி இருக்குது.
ஓ,
இது சின்ன லெவலில். அதுக்கு மேலே பெருசுனா 100 கோழி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா 100 100 கோழியாக நம்ம வச்சு வளர்க்குறோம்.
அந்த பக்கம் பாருங்க.
100 100 கோழியாக வச்சு பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இது 24 கோழி வளர்க்கக்கூடிய இந்த கூண்டு. நீ இது மாதிரி நம்ம வளர்க்கலாம். 8 கோழியிலேருந்து வளர்க்கலாம். ஒரு நம்ம வீடு இருக்குன்னா நம்ம வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ஒரு நிழல் மாமரம், இது மாதிரி ஒரு சின்ன பப்பாளி மரம், எலுமிச்சங்கனி, இது கீழே இது மாதிரி வச்சுக்கலாம். நிழல் மாதிரி இடங்கள் வச்சுக்கலாம். வேறு வெயிலுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மழை மட்டும்தான் போடக்கூடாது தண்ணி. மேலே ஷீட் மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். அவங்க தேவை உணவு தேவைக்கு நம்ம இதை வந்து பண்ணுறதுக்கு வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட எச்சங்களை வந்து நம்ம உரமாகவும் நம்ம பண்ணிக்கலாம். மாடி தோட்டத்தில் உள்ள இதுகளுக்கு வந்து கழிவுகளை வந்து வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் உள்ள தோட்டங்களுக்கு நம்ம பண்ணிக்கலாம். நல்ல உரம், இயற்கையான உரம்.
இப்போ இந்த கூண்டு வந்து எத்தனை கோழிகளை வந்து பிரிக்கிறீங்க? 4 கோழி.
மொத்தம் 3 கூண்டு இருக்கும். இங்கிட்டு 3, அங்கிட்டு ஒரு 3, இந்த ஒரு 3 இதில் வச்சுறது. தண்ணி எல்லாமே இதிலே வந்துடும். இதில் வந்து எந்த வேஸ்டேஜும் ஆகாது. உணவு பொருள் எதுவும் கரெக்டாக இருக்கும். இது வந்து இதனால தப்பே கிடையாது. நம்ம எப்படி
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க. இது வந்து தண்ணியை குடிக்குமா? கோழிகள் தானாகவே அதை குடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இதில் குடிக்கும் குடிக்கும் அதிலே வந்துட்டு
இது எப்படி பழக்கிறீங்களா இல்லை இதுக்குன்னு அதுவாகவே அந்த பக்கெட்டில் வந்து தண்ணியை ஊற்றுனோம்னா இதன் மூலமாக வந்து இது மூலமாக வந்து தண்ணியை வந்து குடிக்குது, அது மாதிரி வருது.
இல்லை அதுவாகவே இது பண்ணிக்கிறோம். கோழிகளுக்கு வந்துட்டு எப்படின்னா ஒரு எல்லோ கலர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து சேவல் வந்து இதிலோட ஒன்று ஒன்று அட்டாச் பண்ணி போடணுமா?
இல்லை சேவல் தேவை இல்லை உங்களுக்கு. முட்டை இடுறதுக்கு வந்து நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே கோழி இனங்களுக்கு வந்துட்டு எதுனா நம்ம அதை குஞ்சு உற்பத்தி பண்ணணும்னா மட்டும்தான் சேவல் தேவை. எல்லா கோழிகளுக்குமே வந்து கேட்டிங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து பண்ணிடலாம். முட்டை உற்பத்திக்கு வந்து கேட்டிங்கன்னா அதை முட்டை போடுறதுக்கு சேவல் தேவை கிடையாது. அந்த முட்டை பொறிக்க வைக்கணும் அப்படின்னா மட்டும்தான் அந்த சேவல் தேவை.
சேவல் தேவை.
ஆமாம், சேவல் தேவை.
இப்போ இன்னொரு ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு அழகான ஒரு முட்டை வந்து நம்ம வந்து எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக முட்டை இருக்குது, நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுக்கோழி இப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், 32 கிராம் தான் வருது.
ஏன்னா லக்கான் கோழி முட்டையை பார்த்து பார்த்து இது 32 கிராம் ஒரு முட்டையோட அளவு வந்து 32 கிராம் சொல்கிறாங்க.
இது 32 கிராம் தான்.
இது முட்டை வந்து மாதத்துக்கு எத்தனை முட்டை வந்து ஒரு கோழிலேருந்து நம்ம பெறலாம்?
இப்போ ஒரு 24 கோழி நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த கூண்டில் வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு 12 முட்டை வரும். 10ல் 10 12 முட்டை வரும். ஆமாம்,
ஒரு கோழி வந்து எத்தனை முட்டை இடும் ஒரு மாதத்திற்கு?
ஒரு மாதம் இல்லை. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அதான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, கலப்பினங்கள் இல்லாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து செயற்கை இல்லாமல் இயற்கையாக வந்து நம்ம கடக்நாத் அப்படிங்கிற கோழி தான் ஃபுல்லாகவே நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதில் என்ன அடக்காக்கிற தன்மை அது கிடையாது. ஒன்லி வந்துட்டு அது முட்டை இட மட்டும்தான்.
இடுவது மட்டும்தான்.
ஒரு 10 நாள் முட்டை இடும், 10 நாள் முட்டை இடாது.
ம் ம்
அப்போ ஒரு 24 கோழி கலந்து இருக்குங்கையில் ஒரு 4 கோழி இடும், 4 கோழி இடாமல் இருக்கும் அப்படிங்களா அந்த ரேஷியோங்கிற.
அந்த மாதிரி ரேஷியோவில் தினசரி நமக்கு கிடைக்கும்.
ஆமாம், ஒரு நாளைக்கு கூட வரும், குறைச்சி வரும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு கோழி 10 நாள் முட்டை இட்டுச்சு அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு முட்டை இடாது. அப்புறம்
எத்தனை ஆண்டுகள் சார் ஒரு கோழியோடைய இது வந்து எத்தனை ஆண்டுகள்?
இது அந்த ரேஷியோ வந்து குறையாமல் இருக்கும். 2 வருடங்கள் நம்ம வச்சுக்கலாம்.
2 வருடங்கள் வச்சுக்கலாம்.
2 வருடங்கள் வச்சுக்கலாம்.
அதற்கப்புறம் பின்பு கறிக்கோழியாக பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், கறிக்கோழி என்ன இடையில பண்ணிக்கலாம். முட்டை ரேஷியோ குறைஞ்சிச்சுன்னா நம்ம பண்ணிக்கலாம். சேவல் இருந்துச்சுன்னா நம்ம அதில் வந்து நம்ம அப்படியே குஞ்சு உற்பத்தி பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ரேட்டு சொன்னீங்க? இதுக்கு வந்து கூண்டு முறையில் வாங்குறதுக்கு வந்து மொத்தம் ரெண்டு விதமாக நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம், கூண்டு எப்படின்னா மொத்தமாக வந்து 24 கோழி முட்டையிடுற கோழியும் கூண்டும் வந்துட்டு சேர்ந்து வந்து ஒரு மூடை தீவனம் சேர்த்து நம்ம கொடுத்துறது 18,000 ரூபா இதாகும்.
18,000 ரூபாய். அப்புறம் இன்னொரு ஏதோ இன்னொன்று சொன்னீங்களே,
அது சின்ன சைஸ் வந்து அது 8 கோழி வளர்க்குற மாதிரி ஒரு கூண்டு. இதுலேயே வந்துட்டு 2 பாக்ஸ் முட்டை இருக்கும். 8 கோழி வளர்க்குற மாதிரி அது வந்து 5,000 ரூபா ஆகும்.
5,000 ரூபா ஆகும்.
ஆமாம்
ஆமாம், 8 கோழினா 5,000 ரூபா, 24 அப்படின்னா வந்து 18,000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து அதை பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், 18,000 ரூபா வந்துடும். அது கோழி மட்டும்தான் வரும். இது நம்ம தீவனம் எல்லாமே வந்துடும்.
இப்போ நீங்கள் முட்டையை வந்து வெளியே வந்து நீங்கள் வந்து விற்பனைக்கு கொடுக்குறீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து முட்டையை வந்து வெளியே மதுரைக்கு வந்து நீங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறீங்க. ஸோ மதுரை மட்டும்தான் இப்போ முட்டை சேல்ஸ் பண்ணுறீங்களா? உங்களுக்கு வாண்டட் எப்படி இருக்குது?
நான் வந்து சென்னை, ஒசூர், ஈரோடு, மதுரை இது மாதிரி இடத்துக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நேச்சுரல் ஃபார்மிங் இந்த ஆர்கானிக் ஷாப் வச்சிருக்கு. அது போக என்ன மெயின் ஐடியா என்னோட நண்பர்களுக்கு தான் முதல் நான் கொடுக்குறது.
ம் ம்
இது எப்படின்னா என்னோட நண்பர்கள் இப்போ சென்னை, ஒசூரில் இருக்காங்க. அவங்க நட்பு ரீதிக்காக வந்துட்டு அவங்களுக்காக முட்டை பேக்கிங் பண்ணிடுறது. டெய்லி வர்ற முட்டையில் வந்து மதுரையில் கொடுத்து மதுரையில் உள்ள நண்பர்கள் கடைக்கு கொடுத்துருது. கொடுத்துட்டு இது போக வந்துட்டு நம்ம சென்னை, ஒசூருக்கு வந்து நம்ம நண்பர்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் முட்டை பண்ண அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அமைக்க விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கீங்களா? எப்படி சொல்லிக் கொடுக்குறதுக்கு? அதே மாதிரி முட்டைகள் வாண்டட் இருக்கா?
கண்டிப்பாக நான் எல்லாமே நான் சொல்லேன்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு வந்து நான் இதே மாதிரி வந்து ஒரு 10 பாக்ஸ் நான் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து முட்டைகள் வந்து தயார் பண்ண எனக்கு இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஸோ இதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன், நாட்டுக்கோழி முட்டையை வந்து உற்பத்தியை பெருக்கணும், எல்லாரும் நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடணும், அதாவது கலப்பினம் இல்லாத ஒரு ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையை சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து வளர்க்க வந்தாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து முட்டையை நீங்கள் வாங்கிக்க தயாராக இருக்கீங்களா? அதுக்கு உண்டான இன்னைக்கு வாண்டட் இருக்கா அவங்ககிட்ட?
இல்லை, முதல்ல என்னென்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு நம்மாழ்வாரோட ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற என்ன, அவங்க என்னென்னா ஒரு விஷயத்தை வந்து ஒரு 100 பேர்த்துக்கு கொண்டு போகணும், ஒரு 100 இளைஞரை கொண்டாடணும்னு தான் எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி தான் என்னென்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் இலவசமாகவே நாங்கள் சொல்லித்தரோம் எப்படி பண்ணணும். எனக்கு ஒரு காம்படிஷன் கிடையாது. இப்போ நான் மதுரை மாவட்டத்தில் நான் பண்ணுறேன், இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் அங்கே இருக்கவங்க பண்ணலாம். ஏன்னா முட்டை தேவைகளுக்கு நாளுக்கு நாள் தேவைகள் அதிகமாக இருக்குது, யாருமே பண்ண கிடையாது. அதுக்காக தான் இதை மாதிரி கொடுத்து ஒரு விவசாயிகள் நீங்கள் சின்ன லெவலோட பண்ணலாம், பெரிய லெவல் அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தாப்புல அவங்க பண்ணிக்கிறலாம்.
இல்லை, அது முக்கியமான கேள்வி இல்லை. என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ முட்டைகள் வந்து ஒருத்தர் பண்ணி முட்டையை நான் வந்து எங்களுக்கு சேல்ஸ் பண்ண முடியாது.
இல்லை சேல்ஸ் பண்ண முடியாது அவங்கவுங்க. அதான் சொல்ல, நீங்கள் மதுரைக்கு நான் பண்ணுறேன், இப்போ விருதுநகருக்கு தேவைக்கு நான் கொண்டு போக முடியாது. வேறு ஒன்றும் இல்லை, அந்த அப்பார்ட்மெண்ட் முக்கியமாக அப்பார்ட்மெண்ட் கடை வாண்டட் நிறையா இருக்குது, நம்ம கடையில் போய் பேசணும், அவ்வளோதான். இப்போ நான் இங்கேருந்து மதுரை போய் எடுக்கணுங்கிறது இப்போ எனக்கு நியர்பைனா நான் இங்கனக்குள்ளே என் கிராமம்னா நான் 50 கிலோமீட்டருக்கு போய் நான் எடுக்கணுங்கிறது முடியாது.
புரியுது புரியுது, நீ சொல்கிறது எனக்கு புரியுது.
அந்தந்த பகுதியில் தேவை. இப்போ எனக்கு தேவைன்னா எனக்கு இந்த கிராமங்கள் சுற்றி நான் கொடுக்குறேன். நான் ஒரு மதுரை மாவட்டத்தை நான் பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நான் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இப்போ நீங்கள் ஒரு விருதுநகரோ ஒரு அருப்புக்கோட்டை இருக்கீங்கன்னா அந்த பகுதியில் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏன்னா இது யாருமே பண்ண கிடையாது. அதுக்காக இதை சொல்லணும். தேவைகள் நிறையா இருக்குது, இதை தாராளமாக பண்ணலாம். அவங்க சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு அவங்களுக்கு நல்ல பொருளை நம்ம கொடுக்குறோம்னு திருப்தியாக இருக்குது. நம்ம இடத்துல வந்து பார்த்து வாங்கிட்டு நம்ம இடத்துல வந்து வாங்கி நம்ம தோட்டத்திலே வந்து வாங்கிட்டு போகிறாங்க பார்த்து.
ரொம்ப சந்தோஷம் சார். மேலும் மேலும் நீங்கள் வந்து இன்னும் பண்ணைகள் அதிகமாக வச்சு நாட்டுக்கோழி முட்டைக்கு ஒரு ஊக்கமாக பல இளைஞர்களுக்கு இருக்குங்கிறத கேட்டுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
இளைஞராக இருந்தாலும் எவ்வளோ வேலைகள் இருந்தும் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப அவசியமானது. நாட்டுக்கோழி முட்டையிலையும் வந்து இன்றைக்கி வந்து கலப்பினங்கள் நிறையா புகுந்துருக்கிறனால வாங்குறவங்களுக்கு இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை தானா அப்படின்னு சந்தேகம் இருக்குது. அதை போக்குறதுக்காகவும், ரெண்டாவது வெறும் பிராய்லர் பண்ணைகள் மட்டும் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த உற்பத்தி தொழிலை வந்து ஒரு முற்றிலுமாக மாற்றி நாட்டுக்கோழி இனப்பு வளர்ப்பை வந்து அதிகப்படுத்தணும். ஸோ முட்டைகளும் வந்து வருங்கால சந்ததியர்கள் நல்லா சாப்பிடணும். அதை தவிர்த்து என்னென்னா அவங்கவுங்க வீடுகளில் வளர்த்து அவங்கவுங்க தேவையை பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்கு மிக எளிமையாக மிக ரொம்ப சிரமப்பட்டு இதற்கான கூண்டுகள் அமைப்பு முறை இதுக்காக 1.5 வருட காலமாக பல முயற்சிகளை எடுத்து வந்து அவர் வந்து செஞ்சுருக்காப்புல. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 8 கோழிகள் அடங்கிய கூண்டு தீவனம் மற்றும் கோழிகளோட வந்து 5000 ரூபாய்க்கும், 24 கோழிகள் அடங்கிய ஒரு கூண்டு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18,000 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வீடுகள்லையோ இல்லைனா உங்களுடைய பகுதிகளிலையோ நீங்கள் நாட்டுக்கோழியை வளர்த்து, அதாவது கூண்டு முறையில் இதை வெளியே வந்து புறக்கடையில் போடணுங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. ஸோ கூண்டு முறையில் வளர்த்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு, அதாவது உங்களுடைய தேவைகளுக்கும் உங்களுடைய சுற்றுப்புற பக்கத்தில் இருக்க நண்பர்கள் தேவைகளுக்கும் நீங்கள் கொடுக்குறதுக்கு வளர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக சகோதரர் அருணை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற ஆர்வம் உள்ளவர்களும் நீங்கள் வந்து இதை வந்து இந்த முட்டை பண்ணைகளை நீங்கள் வந்து வச்சு மேன்மேலும் வளரணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அக்ரி டாக்டர் வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒளிப்பதிவாளர் வெங்கடேஸ்வரன் ரமேஷ். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இது மாதிரி நாட்டுக்கோழி பண்ணையில் வந்துட்டு முட்டை பண்ணை நாட்டுக்கோழி பண்ணைக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் தேவைன்னா வந்துட்டு எப்போ வேணாலும் என்னை நீங்கள் கூப்பிட்டுக்கிறலாம் டவுட்டுக்காக. என்னோடய நம்பர் வந்து 8883939399. அனைவருக்கும் நன்றி.
ARRS Silks, Salem, Namakkal, Hosur.